குச்சி மனிதன் சின்ன பையில் சாப்பாடு எடுத்து காடு போறேண்டா என்று குதிக்கிறான். பின்பக்கத்தில் பறவைகள் கீச் கீச். குரங்கு சந்திப்பு. ஒரு குரங்கு குச்சி மனிதனின் பையை பிடிக்கிறது. குச்சி மனிதன் ஓடி, என் பை விடுடா என்று கத்துகிறான். யானை வழிமறைக்கிறது. பெரிய யானை சாலையில் நின்று தும்பிக்கையால் குச்சி மனிதனை தூக்கிவிட்டு மீண்டும் தரையில் வைக்கிறது. குச்சி மனிதன் சிரித்து, ஹஹா, நல்லா ஆடிச்சே. நதி கடத்தல். ஒரு சிறிய மரக்குச்சியை படகாக வைத்து நதியை கடக்கிறான். மீன்கள் துள்ளி அவனை பயமுறுத்துகின்றன. பறவை உதவி. குச்சி மனிதன் திசை தெரியாமல் தவிக்கிறான். வானத்தில் ஒரு கிளி இங்க போ, அங்க போ என்று வழிகாட்டுகிறது. பெரிய பாம்பு. குச்சி மனிதன் ஒரு பாம்பின் வாலை தட்டி, ஓஹோ, கயிறுதான்னு நினைச்சேன் என்று பயந்து ஓடுகிறான். முடிவு. காடு முடிந்து வீடு திரும்பும்போது அவன் பையில் இருந்த சாப்பாடு எல்லாம் மாயம். பின்புலத்தில் குரங்கு, யானை, பறவை எல்லாம் சேர்ந்து சாப்பிடுகிறது.